நிறைய பகுதிகளுக்கு பயன்பெறணும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இதன் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும். 1045 ஏரி குளங்கள் இந்த அவிநாசி திட்ட அத்திக்கடவு திட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. 1045 1045 ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமா நிலத்தடி நீரை உயர்த்தணும். இதாங்க நம்ம நோக்கம். இதற்கு முன்பு இருந்த ஆட்சி 2021 ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சியிட்ட கொடுத்த பொழுது 83% பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்றது. இன்னைக்கு 39 மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த பணிகள் முடிந்தபாடு இல்லை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். ஆகஸ்ட் 20 பாரதிய ஜனதா கட்சி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக தன்னுடைய பயன்பாட்டில் எதற்காக ஒரு தொடர் உண்ணாவிரதம், எதற்காக ஒரு தலைவர் வந்து தொடர்ச்சியா உட்கார்ந்து நீங்க கேட்டீங்கன்னா, 2022 ஆண்டு தொடக்கத்துல அதிகாரிகள் என்ன சொன்னாங்க, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் மாசம் முடிச்சிடறோம். அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது 24 மார்ச் 2022 என்ன சொன்னார்னா 22 ஜூன்ல முடிச்சிடறோம். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் 7 ஆகஸ்ட் 2022 என்ன சொன்னார்னா 2022 டிசம்பர்ல முடிச்சிருவோம். இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா 25/8/2022 இன்னும் 2 மாசத்துல முடிச்சிருவோம், டிசம்பருக்குள்ள பயன்பாட்டுக்கு வந்துடும் முதலமைச்சரே சொன்னாங்க 26/8/2022. இதை பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துறாங்கன்னா, அதன் பிறகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் 20 ஜனவரி 2023 97% முடிச்சிட்டார். 8 மார்ச் 2023 அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 15 நாள்ல சோதனை ஓட்டம்னார். திமுக எம்பி ராஜா அவர்கள் 15 ஏப்ரல் 2023 2023 ஆகஸ்ட்ல முடிச்சிருந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 27 ஆகஸ்ட் 2023 சில மாதங்கள்ல வரும் அப்படின்னார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 7 அக்டோபர் 2023 99% முடிஞ்சிருச்சுனார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் 9 அக்டோபர் 2023 காளிங்கராயர் அணையில் நீர் நிரப்பிய பின்னர் தான் இங்க தண்ணி கொண்டு வருவனார். மறுபடியும் முத்துசாமி அண்ணன் துரைமுருகன் 29 அக்டோபர் 2023 அவரே 99% முத்துசாமி சொன்னார். ஆனா துரைமுருகன் 97% முடிஞ்சிருக்கிறார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 9 நவம்பர் 2023 2024 பொங்கல் தினத்தன்னைக்கு துவக்கோலா நடத்துவோம் அப்படின்னார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் 6 டிசம்பர் 2023 எல்லா பணிகளும் முடிச்சுட்டு துவக்கோலா நடத்துவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 4 ஜனவரி 2024 போராட்டம் நாம் அறிவித்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வாரத்துல முடிச்சிருவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 16 பிப்ரவரி 2024 பவானி சாகர் அணையிலிருந்து உபரி நீர் வரும்பொழுதுதான் திட்டம் செயல்படும். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வந்தால்தான் திறப்போம்னு முத்துசாமி அவர்கள் 25 ஜூலை 2024. ஆளுநர் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கொடுத்துறேன், நண்பர்கள் அதை பார்த்துக்குங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லோரும் கடந்த 39 மாதங்களாக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தேதி நீங்க பார்த்து அந்த எல்லா தேதியும் நீங்க தான் உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணிருக்கீங்க. அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி 20ஆம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து தொடர் உண்ணாவிரதத்துல இங்கே அமரப்போகின்றோம். எங்கள் கோரிக்கைகள் 3 கோரிக்கை. முதல் கோரிக்கை, அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியா செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். காவிரியில தண்ணி போகுது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா காவிரியுடைய black flow water, back flow water இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. நேச்சுரலா உங்களுக்கு பவானில 1.5 TMC உபரி நீர் நேச்சுரலா வந்துடும். சோதனை ஓட்டம்னு 3 மாசமா ஓட்டிட்டு இருக்காங்க. உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும். திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க. நீங்க சென்னையில இருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ, இங்க வந்து முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ, விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை கொடுங்க. முதல் கோரிக்கை. ரெண்டாவது, விவசாய பெருமக்கள் தோட்டத்துல எங்க பைப்பு போதோ, ரைட் ஆஃப் யூஸ், அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் 3ல 1 பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்க. அதனால உடனடியாக விவசாய பெருமக்களுக்கு பைப் போட்ட காசை உடனடியா முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ண ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா, இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் 1652 கோடி. அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு. இவங்க